நட்சத்திர வேட்பாளர்களின் பிரச்சாரத்தால் ஆர்.கே நகர் தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. ஆர்.கே நகர் இடைத்தேர்தலில் அதிமுக அம்மா அணியின் சார்பில் போட்டியிடும் டிடிவி தினகரன் தண்டையார்பேட்டை இளையவா தெருவில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது செய்தியாளரிடம் பேசிய தினகரன், ஜெயலலிதாவின் மரணம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கேட்பதை வரவேற்பதாக தெரிவித்தார். திமுகவின் பினாமி வேட்பாளர் தான் மதுசூதனன் என்று குறிப்பிட்ட தினகரன், கட்சிக்கு துரோகம் செய்தவர்களை ஆர்.கே நகர் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்றும் குறிப்பிட்டார்.
ஒரு மரணத்தில் மர்மம் இருக்கிறது என்றால் அதை வெளியே கொண்டு வருவதற்கு அவர்கள் மத்திய அரசாங்கத்திடம் சிபிஐ என்கொயரி கேட்கிறார்கள். அதை நாங்களும் வரவேற்கிறோம். ஆனால் தேர்தலுக்கும் அதுக்கும் என்ன இருக்கிறது, அது எனக்கு புரியவில்லை. அவர்கள் உண்மையில் சொல்ல வேண்டுமென்றால் திரு பன்னீர்செல்வம் அவர்கள்தான் அம்மா அவர்கள் செப்டம்பர் 22ஆம் தேதி அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நாளிலிருந்து அவர்தான் ஆக்டிங் முதல்வராக இருந்தார். அப்பொழுதே அவர் சொல்லியிருக்கிறார், அம்மா அவர்கள் உடல்நிலை பற்றி அறிக்கை வரும்பொழுது அமைதியாக இருந்தார் பன்னீர்செல்வம். அம்மா அவர்களின் மறைவிற்கு பிறகு கழக பொதுச் செயலாளர் இதய தெய்வம் சின்னம்மா அவர்களின் ஆசியால் அவர் முதல்வரானார். 2 மாதங்கள் முதல்வராக இருந்த பொழுதும் சரி, அதற்கு பிறகு அவர் மௌனம் கலைத்தாரே அம்மா அவர்களின் நினைவிடத்தில், அன்றைக்கு கூட அம்மா அவர்களின் மரணத்திலே எந்தவித சந்தேகம் இல்லை என்று கூறியவர் திடீரென்று இப்படி சொல்லுவது அரசியல் காழ்ப்புணர்ச்சி மாத்திரமல்ல, அவருடைய உண்மையான அந்த அரக்க குணத்தை காட்டுகிறது.
இதேபோன்று 39வது வட்டத்திற்குட்பட்ட பகுதியில் ஓபிஎஸ் அணி சார்பில் போட்டியிடும் மதுசூதனன் வாக்கு சேகரித்தார். அவருக்கு ஆதரவாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
75 நாட்களாக மாண்பு அம்மார்கள் மருத்துவமனையில் வைத்து காப்பாற்ற முடியவில்லையே என்ற ஆதங்கம் நம்முடைய அனைவரும் மனிதர்களும் தமிழகத்தில் வாழ்கின்ற 7.5 கோடி தமிழ் மக்கள் மட்டுமல்லாமல் உலகத்தில் வாழ்கின்ற 10 கோடி தமிழ் மக்களுடைய இதயங்களும் ஆறாக வடுவாக பொன்னாக இன்றைக்கு அடிமனதிலே இன்றைக்கு பதிந்திருக்கிறது. அந்த பதிந்திருக்கின்ற வடுதத்தை, சந்தேகத்தை, மரணத்தில் இருக்கின்ற மர்மத்தை தீர்க்கும் வரை எங்களுடைய தர்மம் யுத்தம் ஓயாது என்பதை நான் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இதேபோன்று ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் ஜே தீபா படகு சின்னத்தில் வாக்குகள் கேட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இதில் அவரது ஆதரவாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வைத்தியநாதன் பாலத்திலிருந்து நேதாஜி நகர் பிரதான சாலை வழியாக திறந்த வாகனத்தில் இருந்தபடி பொதுமக்களிடம் படகு சின்னத்தில் வாக்களிக்கும்படி பிரச்சாரத்தில் அவர் ஈடுபட்டார். திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் மருது கணேஷ் ஆர்.கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட மூப்பனார் நகர், கண்ணகி நகர், காமராஜ் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவரை ஆதரித்து சட்டமன்ற உறுப்பினர்கள் சேகர்பாபு, கீதா ஜீவன், பூங்கோதை ஆகியோர் வீதி வீதியாக சென்று பொதுமக்களிடம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.